ஐஐடி மெட்ராஸிற்கு தேர்வான ஆட்டோ ஓட்டுநர் மகன் சாதித்து காட்டிய விருதுநகர் அரசு பள்ளி மாணவன் பார்த்தசாரதி.
என் ரேங்க் வந்து எழுநூற்றி நாற்பதாவது ரேங்க் இருக்கேன் ஆல் இண்டியா ரேங்கில். என் ரேங்குக்கு வந்து சென்னை ஐஐடியில் வந்து ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் கோர்ஸ் கிடச்சிருக்கு.
என் மகனோட படிப்புக்கு வறுமை தடையா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன். அரசு பள்ளியில கொடுத்த பயிற்சியை வைத்தே ஜேஇஇ தேர்வுல தேர்ச்சி பெற்று ஐஐடி மெட்ராஸ்ல படிக்கும் வாய்ப்பை பார்த்தசாரதி பெற்றிருப்பது பெரும் மகிழ்ச்சியை தந்துள்ளதாக அவருடைய தந்தை சந்திரபோஸ் தெரிவித்துள்ளார். வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே என்ற பொன்மொழி காஞ்சியில் நெடுஞ்செழியன் பாடியிருக்கிறார். கல்வியின் சிறப்பை மிக அழகாக இந்த பாட்டில் சொல்லியிருப்பார் நெடுஞ்செழியன். இந்த காலத்திற்கு ஏற்றாற் போல இதை பொருளில் எடுத்துக்கொள்ள வேண்டுமானால் பொருளாதாரம், சமத்துவமின்மை என வேற்றுமைகள் பல இருந்தாலும் கல்வி என்கின்ற ஒன்று மட்டுமே எல்லாவற்றையும் வீழ்த்தி ஒருவனை உயரத்துக்கு கொண்டு செல்லும் ஏணி. அதற்கு உதாரணமாகி இருக்கிறார் விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த பதினேழு வயது இளைஞன் பார்த்தசாரதி. வீட்டில் சகல வசதிகளுடன் தனி அறை கிடையாது, ஆடம்பர ஏற்பாடுகளும் கிடையாது. ஒற்றை அறை மட்டுமே உள்ள வீட்டின் ஒரு பகுதியே பயிற்சிக்கான இடம். சுவரே எழுதி பழகும் பிளாக் போர்டு என இருப்பதை வைத்து தன்னுடைய கடின உழைப்பை மட்டுமே மூலதனமாக்கி இருக்கிறார் இந்த மாணவன். ராஜபாளையம் அருகே கணபதி சுந்தர நாச்சியார்புரத்தை சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயது ஆட்டோ ஓட்டுநர் சந்திரபோஸின் மகன் பார்த்தசாரதி. ஆதி திராவிட மாணவனான சாரதி தன்னுடைய வீட்டிற்கு அருகில் உள்ள அரசு ஆதி திராவிட நல மேல்நிலை பள்ளியில் பிளஸ் டூ படித்து முடித்திருக்கிறார். ஐஐடி மெட்ராஸில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்க இடம் கிடைத்திருக்கிறது. எதிர்காலம் எனக்கு வேறு என்னவெல்லாம் தரப்போகிறது என்பதை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் என்கிறார் பார்த்தசாரதி. பார்த்தசாரதியை விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் நேரில் அழைத்து பாராட்டியுள்ளார். விருதுநகரில் ஒரு குக்கிராமத்தில் இருந்து தமிழ் வழியில் படித்து ஐஐடி மெட்ராஸில் இடம் பெற்றிருப்பதை மனதார பாராட்டியுள்ளது உயர்கல்வி நிறுவனமான ஐஐடி மெட்ராஸ். கிராமங்களில் இருந்து இன்னும் பல பார்த்தசாரதிகள் உருவாக வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு.
என் பேர் பார்த்தசாரதி, என் அப்பா பேர் சந்திரபோஸ், அம்மா பேர் சுமதி. நான் ராஜபாளையம் தாலுகா, விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட், கணபதி சுந்தர நாச்சியார்புரத்துலேருந்து நான் பேசுகிறேன். Government A D W higher secondary school சுந்தரராஜபுரத்தில் நான் ப்ளஸ் டூ முடித்தேன். அங்கே எனக்கு சொன்னாங்க, அங்கே சிஜி சார் சொன்னாங்க, இந்த மாதிரி ஜேஇ ஒன்று எக்ஸாம் இருக்குது, எழுதி முடித்தோன்னா ஐஐடியில் போனோன்னு நல்லா ஒரு லெவல் ஒரு லெவலில் போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் அவர் பேச்சு கேட்டு நான் சரிங்க சார், நான் என்ட்ரன்ஸ் எழுதுறேன் சார்னு சொன்னேன். அதுபடி எனக்கு ரெண்டு மாதம் கோச்சிங் கொடுத்தாங்க. ஸ்கூலில் வச்சு ஆன்லைன் கிளாஸ் நடந்துச்சு. நான் முதல்வன் திட்டத்திலேருந்து எனக்கு லிங்க் அனுப்பிவிட்டுட்டே இருந்தாங்க, ஒவ்வொரு பாடமும் எப்படி படிக்கணும், எந்த மாதிரி படிக்கணும்னு சொல்லி நான் முதல்வன் திட்டத்தின் கீழே எல்லாமே எடுத்து எனக்கு அனுப்பிவிட்டாங்க. நான் எங்கள் சார் அதை எடுத்து காமிச்சாங்க, இந்த மாதிரி படிக்கணும்னு சொல்லி எடுத்து காமிச்சாங்க. அதைப்படி படித்தேன். படித்து ஜேஇ மெயின்ஸ் வந்து எழுதினேன். எழுதி அதில் நான் நல்லா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணேன். பண்ணி நல்லபடியாக எனக்கு ரிசல்ட்டும் வந்தது. அறுபத்தேழு பர்சன்டேஜ் எடுத்தேன். ஜே அட்வான்ஸுக்கு நான் செலக்ட் ஆனேன்னு சொல்லி எனக்கு வந்துருந்துச்சு. சார் சொன்னாங்க, இந்த மாதிரி ச சென்னையில் இந்த மாதிரி கோச்சிங் கொடுக்காங்க, நான் முதல்வன் திட்டத்தின் கீழே உங்களுக்கு கோச்சிங் கொடுக்காங்க, நீ அங்கே போய் படிப்பான்னு சொல்லி சார் சொன்னாங்க. அங்கே அங்கே போய் நான் சென்னையில் போய் சைதாப்பேட்டில் சிஓஏயில் வந்து ரெண்டு மாதம் கோச்சிங் போனேன். நல்லா சொ நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க, எல்லாமே நல்லா புரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சிஐடி சென்டரில் நான் ஜே அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதினேன். நல்லபடியாக எழுதினேன். அடுத்து வந்து ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்து ரிசல்ட் வெளியே வந்துருச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னால் அந்த மாதிரி நீ செலக்ட் ஆகிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்பாட்ட அம்மாட்ட எல்லாம் சொன்னேன், எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க. தலைமை ஆசிரியர் எல்லார்ட்டையும் சொன்னேன், சந்தோஷப்பட்டாங்க. இது எல்லாம் நடந்ததுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் திட்டத்தின் மூலமாக நான் பயிற்சி பெற்றதான் முக்கிய காரணம். அதுபடி நான் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் கல்வித்துறை ம வளாகத்துக்கும் எனது டிஸ்ட்ரிக்ட் க கலெக்டர் அவர்களுக்கும் முத முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த என் மார்க் வந்து என் ரேங்க் வந்து எழுநூற்றி நாற்பதாவது ரேங்க் இருக்கேன் ஆல் இண்டியா ரேங்கில். என்னோடய மார்க் வந்து நூற்றி பன்னெண்டு. இதில் இந்த என் ரேங்குக்கு வந்து சென்னை ஐஐடியில் வந்து ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் கோர்ஸ் கிடச்சிருக்கு. நான் நல்லா படித்து வருவேன்னு நம்புகிறேன்.